நாம் பயன்படுத்தும் கண் கண்ணாடியும் ஹியரிங் எய்ட்ஸ் கேள்வி சாதனமும் பேஸ் மேக்கரும் அந்தந்த காலகட்டத்தின் அறிவியல் தொழில்நுட்ப படைப்புகள்தான். இதேபோல வணிகத்துறையிலையும் ரூபாய் நோட்டுகளில் பரிவர்த்தனையை குறைத்து இப்போதெல்லாம் நாம் பிளாஸ்டிக் கேஷ் என பொதுவாக அழைக்கப்படும் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்ட்ஸை பயன்படுத்துகிறோம். கிரெடிட் கார்ட்ஸில் மேக்னெட்டிக் டேப்ஸுக்கு பதிலாக சிப் பொருத்தப்பட்டு வருகிறது. இதனால் நாம் கார்ட்ஸை ஸ்வைப் பண்ணாமல் மிஷினுக்கு மேலே காட்டினால் போதும். இதெல்லாம் நம் கையில் இருக்கிறது என்றால் அது புதிதொன்றும் இல்லை. மாறாக அது நம் கைக்குள்ளேயே பொருத்தப்பட்டிருக்கும் என்றால் அது வியப்பான விஷயம்தான். இதே போல ஒரு விஷயம் ஸ்வீடன் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பயோனிக் பேங்கிங் என்று சொல்கிறார்கள். கான்டாக்ட்லெஸ் கார்ட்ஸை போலவே கைக்குள் தோலுக்கு கீழ் இந்த சிப் பொருத்தப்படுகின்றன. இதை கைக்குள் பொருத்தும் செயல்முறையும் எளிதானதுதான். பெரிதாக வலியும் இருக்காது. இந்த சிப் கைக்குள் பொருத்தப்பட்ட பின் எங்குமே பணம் மற்றும் கார்ட்ஸ் சுமந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவிதமான வங்கி பரிவர்த்தனைகளிலும் பொருட்கள் வாங்குவதற்கும் இதுவே போதுமானது. கைக்குள் பொருத்தப்பட்டு உள்ளதால் தொலைந்து போகும் என்ற அச்சமும் இல்லை. சிலர் இந்த முறைமையை ஆதரிக்கிறார்கள் மற்றும் சிலர் இதற்கு மாறாக கருத்து தெரிவிக்கின்றனர். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இயந்திரமாகி இப்போது ரோபோட்டுகளாக மாறுகிறோம் என்று கூறுகிறார்கள். அறிவியல் தொழில்நுட்பம் மனிதன் வாழ்நாளை அதிகப்படுத்தியுள்ளது. மருத்துவத்துறையிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அன்றாட வாழ்வுக்கு தேவைப்பட்ட பல உபகரணங்களை தந்துள்ளது. நம்மை மனிதர்களாக வைத்திருப்பது நம் சிந்தனையா அல்லது நம் உடலா என்பது காலம் காலமாக பல மேதாவிகளால் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வரவேற்பு உண்டு. ஆனால் அதை கட்டாயப்படுத்தாமல் இருப்பது நன்கு.